இப்போ என்எல்ஆர் நெல் தான் வந்து நட்டிருக்காங்க.
பாருங்க,
நேற்று வந்து ஒரு வீடியோ பார்த்தோம், இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் பாருங்கள்.
இப்படிலாம்
இவங்க தான் எங்கள் அம்மா. இந்த பாருங்கள், MS media YouTube channel owner அம்மா இவங்க தான்.
நல்லா இப்படிதான் நட்டு பிடுங்கி நடுவோம்.
அந்த பாருங்கள், எதுக்கு இது மாரிலாம் வந்து நெருக்கமாக உள்ள நாற்றெல்லாம் பிடுங்கி நடுறாங்கன்னு பாருங்கள்.
நல்லா கிடைக்கும், மஞ்சள் வெடிக்கும்.
இதான் எங்கள் அம்மா பாருங்கள்.
இதெல்லாம் செஞ்சாதான் மகசூல் வாங்கலாம். இதெல்லாம் செய்யணும். பாருங்க, இந்தமாரி நீங்களும் நல்லா செய்யுங்க.
இதை பாருங்கள், இடதரிசு இல்லாமல் பிடுங்கி நடுறாங்க பாருங்கள். இதெல்லாம் ஒரு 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 அரைப்படி நெல் கிடச்சா நமக்கு நல்லதுன்னு நினச்சி தான் நல்லா விளையுங்கிறாங்க.
நல்லா விளையும். பூமியில் இறங்கி வேலை செய்யணும். தங்காது பூமியில் இறங்கி வேலை செஞ்சாதாங்க பலன் கிடைக்கும்.
பூமியில் இறங்கி யார் வந்து மன
இதெல்லாம் கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டாதான் பலன் கிடைக்கும். நம்ம இப்படிலாம் நாங்கள் கஷ்டப்படுறோம். எல்லாம் பார்த்துங்க. அதேமாரி நீங்களும் செய்யுங்க. இந்தமாரி நீங்களும் விவசாயத்தை இப்படிலாம் செய்யுங்க. பிடுங்கி எட்ட கிட்ட இருக்கிறதெல்லாம் எட்ட நடுங்க. அந்த கரெக்டாக நம்ம பூமியில் இறங்கி வேலை செஞ்சால் தான் அதில் உள்ள பலன் கிடைக்கும். நீங்களும் இந்தமாரி நல்ல இந்தமாரி இந்த விவசாயம் உங்களுக்கு பிடிக்குன்னா இந்த சேனலை நீங்கள் சப்போர்ட்டு பண்ணுங்கள்.
ரெடி.
நன்றி.